வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக ப்ரெக்னென்சிக்காக பிளான் பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் வந்து Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆக முடியல அப்படின்னக்கூடியவங்க செய்யக்கூடிய ரொம்பவே முக்கியமான மூணு விஷயத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இதை நம்ம ட்ரை பண்ணும்பொழுது இயற்கையாகவே கரு உண்டாகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நிறைய தோழிகளுக்கு கருமுட்டை வளர்ச்சியில் பாதிப்புகள் இருக்கலாம். சில தோழிகளுக்கு கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஓவுலேஷனுங்கிறது நடக்காது. அவங்க ஃபாலிகுலர் ஸ்டடி அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாங்கனால் கூட அவங்களுக்கு வந்து கருமுட்டை நல்லா வளரும். என்ன இன்ஜெக்ஷன் பண்ணாலும் ஓவுலேஷன் ஆகாது, அதாவது எக்கு வந்து ரப்சர் ஆகாது. லாஸ்ட் வரைக்குமே அந்த சைக்கிள் வந்து வேஸ்ட்டாக தான் ஆயிரும். அவங்களுக்கு வந்து அந்த எக்கு வந்து ரப்சரே ஆகாது, ஆனால் வளர்ச்சி வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். இதற்கு காரணம் வந்து ஃபஸ்ட் ரீசன் வந்து வெளியிலேருந்து ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி கருமுட்டையை வளர வைக்கிறதுனால கருமுட்டையை வந்து கரெக்டான சைஸ் வந்துடும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த கரு வந்து சரியாக வளராமல் வீக் வீக்கான கருமுட்டையாக வந்து அது வந்து வளர்ந்துருக்கலாம். அதனால் கூட நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வரலாம். இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் உங்களுக்கு நல்லபடியாக கருமுட்டை வெளிவரணும் அப்படின்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும். அதில் முதன்மையானதாக இருக்கிறது வந்து நெல்லிக்காய். நம்ம ஊர் பெரிய நெல்லிக்காய் இருக்குது இல்லையா, மலை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவாங்க. அதை வந்து தினமும் ரெண்டு நெல்லிக்காய் வந்து ஜூஸ் எடுத்துக்கோ ஜூஸ் போட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நிறைய தோழிகள் வந்து சர்க்கரை ஆட் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. நிச்சயமாக இதில் வந்து சர்க்கரை சேர்த்து இந்த நெல்லிக்காயை நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இதை வந்து எடுத்துக்காமலே வந்து இருந்துடலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்காக வேணும்னா ஒரு ஒரு ஸ்பூன் தேனோ அல்லது ஒரு பிஞ்ச் சால்ட்டோ வந்து சேர்த்துக்கோங்க. ஆனால் எக்காரணத்துக்கு கொண்டும் இதில் வந்து சர்க்கரை வந்து சேர்க்க வேண்டாம். சிலர் நாட்டு சர்க்கரை சேர்க்கலாமான்னு கேட்குறீங்க. நாட்டு சர்க்கரையும் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை உயர்த்துறது தான். என்ன ஒன்று, நம்ம வெள்ளை சர்க்கரையில் அதிகமாக கெமிக்கல்ஸ் போடுவாங்க. அந்த நாட்டு சர்க்கரையில் அந்த கெமிக்கல்ஸ் வந்து இருக்காதுங்கிறதுனால தான் இதை விட அந்த நாட்டு சர்க்கரை வந்து பெட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து இது ரெண்டையுமே சேர்க்காம தேன் அல்லது உப்பு சேர்த்து இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதையும் தாண்டி விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழம் தான். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய முறை இதை பற்றி பேசியிருக்கோம். நிறைய தோழிகளுக்கு பலன் கொடுத்த பழங்களில் செவ்வாழை பழமும் கொய்யா பழமும் தான் முதன்மையானதாக இருக்கும். ஸோ விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய கொய்யா பழம் டெய்லி ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டு வரீங்க அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி ஓவுலேஷனில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் கரெக்டான நாளில் உங்களுக்கு கருமுட்டை வெடித்து வெளியே வந்து கரு இயற்கையாகவே வந்து உருவாயிரும். அடுத்ததாக இது ரெண்டுமே எடுத்துக்க முடியல அல்லது இது ரெண்டுமே எனக்கு பிடிக்காது அப்படின்னக்கூடியவங்க ஒரு நாளைக்கு ஒரு லெமனை ஜூஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த லெமன் ஜூஸ்லேயும் வந்து நீங்கள் வெள்ளை சர்க்கரை சேர்க்க வேண்டாம். அதற்கு பதிலாக தேன் சேர்த்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸ்க்கும் சப்போர்ட் பண்ணும். அதே சமயத்தில் உங்களுக்கு விட்டமின் சியும் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
லெமன் ஜூஸ் எடுத்துக்கக்கூடிய தோழிகள் கூடவே ஷியா சீட்ஸையோ அல்லது சாப்ஜா சீட்ஸையோ நீங்கள் ஊற வச்சு இதில் சேர்த்து எடுத்துக்கிட்டீங்க எடுத்துக்கும் பொழுது எப்பவுமே ஃபாஸ்ட்டாக உடலில் தேவையில்லாத கொழுப்புகளை குறைக்கிறதுக்கும் அதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் உங்களுக்கு ஒரு புத்துணர்வை கொடுத்தும் கருமுட்டை வளர்ச்சிக்கு தேவையான அத்தனை சத்துக்களையும் வந்து கொடுத்துரும். ஸோ இது மூணையுமே வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இதில் எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதை வந்து எடுத்துக்கோங்க. டெய்லி எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு நாளைக்கு கொய்யா பழம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அடுத்த நாளைக்கு வந்து நெ நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அடுத்த நாளைக்கு எலுமிச்சைப்பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு, இந்த மாதிரி நீங்கள் வந்து வெரைட்டியாக எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்தில் நீங்கள் சாப்பிட்ற உணவில் வந்து விட்டமின் சி இருக்கிற மாதிரி படு பார்த்துக்கோங்க. அடுத்து கர்ப்பம் அடையக்கூடிய பெண்களுக்கு தேவையான அடுத்த ஒரு முக்கியமான சத்து பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோலிக் ஆசிட்டும் ஜிங்க்கும் வந்து அதிகமாக தேவைப்படும். இது வந்து அதிகமாக வந்து பச்சை நிற காய்கறிகளில், கீரைகளில் அதிகமாக இருக்குது. டெய்லி ஒரு கீரை வந்து எடுத்துக்கோங்க. இது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியை எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் ஆரோக்கியமான கருமுட்டையாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது ரெண்டையுமே தாண்டி ஓவுலேஷன் ப்ராப்பராக நடக்கணும் அப்படின்னா நீங்கள் க்ளோ வாட்டர் எடுத்துக்கலாம். இந்த க்ளோ வாட்டர் எப்படி ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு அல்லது ஆறு கிராம்பு எடுத்துக்கோங்க. நைட்டே வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுடுங்க. அது மறுநாள் காலையில் வந்து கலர் சேஞ்ச் ஆகி இருக்கும். அந்த தண்ணியை வந்து லேசாக வெது வெதுப்பாக சூடு பண்ணிவிட்டு கிராம்பு எடுத்துடலாம். எடுத்துட்டு அந்த தண்ணியை மட்டும் வந்து எம்டி ஸ்டொமக்கில் வந்து எடுத்துக்கும் பொழுது ப்ராப்பராக எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் மெடிசன்ஸும் இல்லாமல் கருமுட்டை வெடித்து வெளியே வர்றதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய தோழிகளுக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆயிருக்கு பார்த்தீங்களா? அந்த தோழிகள் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ண ஒரு விஷயம் என்னென்னா வெந்தய டீயும் க்ளோ வாட்டரும் தான். வெந்தய டீ வந்து எதுக்கு நமக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் நம்மளுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கு உதவும். இந்த க்ளோ வாட்டர் எடுத்துக்கும் பொழுது கரெக்டாக அந்த ஓவுலேஷன் டைமில் எல்ஹெச் ஹார்மோனை அதிகப்படுத்தி நமக்கு சீரான அளவில் கருமுட்டை வெடித்து வெளியே வர்றதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த வெந்தய வாட்டர் எடுத்துக்கும் பொழுது ஒருவேளை உங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருக்குது, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, வெயிட் வந்து ஓவராக இருக்கீங்க, இந்த மாதிரிப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது படிப்படியாக சரியாயிட்டே வரும். அதனால தான் நிறைய தோழிகளுக்கு மூன்று மாதங்கள் தொடர்ச்சியாக வெந்தய வாட்டர் எடுத்தேன், எனக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஓவுலேஷன் ஆகாத தோழி கூட ஓவுலேஷன் ஆகுதுன்னா அது க்ளோ வாட்டர் எடுத்துக்கிறதுனாலையும் விட்டமின் சி அதிகமாக அவங்க உணவில் எடுத்துக்கிறதுனாலையும் தான். இது ரெண்டையும் தாண்டி நீங்கள் செய்ய வேண்டிய அடுத்த ஒரு விஷயம், நீங்கள் வந்து கொஞ்சமாச்சும் ஆக்டிவாக இருக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரமாச்சு ஏதாச்சும் ஒரு உடற்பயிற்சி, எதுவுமே உங்களுக்கு செய்ய தெரியல அப்படின்னாலும் சும்மா கையை காலை ஆட்டி ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருங்க. இது வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்த ஓட்டமானது எல்லா ஆர்கன்ஸுக்குமே சீராக பாயறதுக்கு சப்போர்ட் பண்ணும். சில சமயத்தில் நம்ம அப்படியே உட்காந்த இடத்துல நம்ம சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறோம், இல்லை ரொம்ப வந்து வேலைகள் இல்லை அப்படின்னும் பொழுதும், உடல் உழைப்பு குறைவாக இருக்குது அப்படின்னும் பொழுதும் நமக்கு Pregnancy தள்ளி போகும், ப்ராப்பராக ஓவுலேஷன் நடக்காது. ஸோ கொஞ்சம் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து உங்களை வந்து ஆக்டிவாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். இதையும் தாண்டி உங்களுக்கு ஓவுலேஷன் ஆக மாட்டேங்குது, எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன், ஓவுலேஷனே நடக்க மாட்டேங்குது, கருமுட்டையே வளர மாட்டேங்குது அப்படின்னக்கூடிய தோழிகளுடைய முக்கியமான பிரச்சனை ஸ்ட்ரெஸ் தான். நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணீங்கனாலும் மனதளவில் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா கருமுட்டை வளர்ச்சியிலும் பாதிப்பு இருக்கும், அதே சமயத்தில் ஓவுலேஷன் ஆகிறதுலையும் பாதிப்பு இருக்கும். சேம் டைம் அதிகமாக வந்து காஃபி டீ, அதாவது பாலில் கலந்த காஃபி டீ அதிகமாக எடுக்கிறீங்க, பால் அதிகமாக எடுத்துக்கிறீங்கன்னா அதையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், சரியான நாளில் சரியான அளவில் ஆரோக்கியமான கருமுட்டை கண்டிப்பாக கருப்பையிலேருந்து கருமுட்டை பையிலேருந்து வெளிப்படும். சீக்கிரமாய் இயற்கையாக கரு உண்டாக முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.